Praise the Lord. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனம். இதோ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன். ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அதோடு கூட சேர்ந்து ஒரு தைரியமான ஒரு வார்த்தையும் அவர் நமக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு பல நேரங்களில உங்களுடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை குறித்து பயத்துக்குள்ள நீங்க இருக்கிறீங்க. அது உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து, அல்லது வேலையை குறித்து, அல்லது உங்களுடைய ஊழியத்தை குறித்து, அல்லது உங்களுடைய வாழ்க்கையை குறித்தோ, அல்லது குடும்பத்தை குறித்தோ, அல்லது உங்களுடைய பிசினஸை குறித்தோ ஒரு பயத்துக்குள்ளேயே நீங்கள் காணப்படுகிறீர்கள். இனி இந்த இந்த காரியம் எப்படி முன்னேற்றத்துக்குள்ள போக முடியுமா, அல்லது இப்படித்தான் இருக்க முடியுமா என்று சொல்லி அந்த பயத்துக்குள்ள காணப்படுகிற இன்றைக்கு நமக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் சொன்ன வார்த்தையின்படியே இந்த நாளிலிருந்து கர்த்தர் உங்களை நடத்துவார். God bless you.